கோடி குருடா இருந்தாலும் குழம்பும் ருசியா இருக்குதாங்கிறதுதான் நமக்கு முக்கியம் எப்படி முடிச்சிக்க பழம் ஓட்டு புடிச்சோம் போடா கோமடி தலையா அடே பழம் பழுக்கலைன்னாலும் இந்த ஆளி நாள் ராஜா புக போட்டு பழுக்க வச்சிருவான் இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு அவன் குறிப்பா அமுனியக்காகிட்ட சொல்ற அந்த கேரிகடு அதெல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா ஏனே அந்த ஊமை விட எங்க இருக்கு விலாசம் ஆஹ் விலாசம் அந்த தெரியுது பாரு ஒரு மரம் ஆமா boy.